பேசுங்க.
நீங்க மட்டும் நல்லா ஏமாத்தி தின்னுபிட்டீங்க.
யாரு யார் ஏமாத்துனது?
மிஸ், நீங்க தான் மிஸ் எங்க மேலே பழி போடுறீங்க.
நானா? நானா ஏமாத்துனேன்?
Yes miss.
அட கடவுளே!
நீங்களா சாப்பிட்டு எங்க மேல பழி போடுறீங்க.
அச்சச்சோ! சரி, எனக்கு கொடுத்தாங்க பர்த்டேக்கு, அதனால நான் காலையில் சாப்பிட்டேன்.
வைக்க மாட்டீங்க.
யாருக்கு தெரியும் நீங்களாம் இப்போ வருவீங்கன்னு?
ஏன் நேத்து தானே வந்தா?
ஆஹா, இது நல்லா இருக்கே, இது நல்லா இருக்குதே. நேத்து வந்தீங்க, இன்னைக்கு வருவீங்கன்னு எனக்கு தெரியுமா?
மிஸ் என்ன மிஸ் இப்படி பண்றீங்க?
ஐயோ, ஒரு சாக்லேட் எடுத்து எத்தனை பேத்துக்கு கொடுக்க முடியும்?
மிஸ் என்ன மிஸ் உங்க கூட பேசவே மாட்டோம். கொஞ்சம் கொஞ்சோண்டு உடைச்சு கொடு.
ஆ, உடச்சு கூட. ஐயோ, உடச்சு.
உடைச்சு கொடு. ப்ளீஸ்.
ஆ, நான் என்ன பண்ண? ஏய், இங்க அவகிட்ட வாங்கிட்டு வா, நாளைக்கு உங்களுக்கு தரேன் எல்லாத்துக்கும்.
அவளுக்கு கொடுத்தீங்க.
ஆ,
அவளுக்கு அப்புறம் அது கொடுத்தீங்க.
ஐயோ, புடுங்கிட்டு போயிட்டா. கூட்டிட்டு வா ஆளை.